அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர், அதே போல் நீங்கள் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போய் நான் இப்படி ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கேள்விப்பட்டேன் அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நான் இன்னும் நிறைய மாற்றத்தை எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் தடையாக இருந்தாலும், எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, அதே போல் நினைத்த வேலை கிடைக்கல, நினைத்த வரன் கிடைக்கல, வாழ்க்கையில் என்னால் முன்னேற முடியல, எப்போ பாரு வீட்டில் பிரச்சனையாகவே இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே நன்மையாக நடக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களது முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பெயரும் புகழும் பெற்று மகிழ்வீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பை உயர்த்துவீர்கள். உங்களுடைய தரத்தை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய இலக்கை நோக்கி முயற்சி செலுத்துவீர்கள். இதன் மூலமாக திருப்தியான பலன் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சக பணியாளரிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மறையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இது நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். இன்று திருப்திகரமான நிலையை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கப்பட வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலமாக நற்பலன் பெறலாம். பணியை பொறுத்தவரை மன திடமும் நம்பிக்கையும் உங்களிடம் இன்று சிறந்ததாக இருக்கும். தடைகளை சமாளித்து பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருப்பதாக உணர் உணர்வீர்கள். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். தொண்டை எரிச்சல் போன்ற சிறு சிறு விஷயங்கள் உங்களுக்கு வரலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய உத்வேகம் காரணமாக நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். இன்று நற்பலன் நல்லதற்காக பயனுள்ள முடிவை விரைவாக எடுக்கக்கூடிய வகையில் மனநிலை இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக செயல்களை சிறப்பாக செய்வீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஓடக்கூடிய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீர்கள். உங்களுக்கு அது திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆற்றல் சிறந்து காணப்படுகிறது. உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவி செய்யும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. பணியை பொறுத்தவரை பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிப்படையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படுவீர்கள். உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பாக காணப்படுவீர்கள். உங்களது வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். உங்களது நலனை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களது செயல்திறன் அதிகரித்து கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில் இன்று அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்களது கைக்கு வரும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்த பொறுத்தவரை சிறப்புடன் காணப்படுவீர்கள். தேக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட முறையான அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளை மதிப்புமிக்கதாக்க மாற்றுவீர்கள். சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலமாக இன்று சிறந்ததை சாதிப்பீர்கள். உங்களது முயற்சியில் வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மறையான அணுகுமுறை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சிறிய அளவிலான கடன்கள் வாங்கி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படலாம். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இது இது ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் அதிகம் காணப்படுவதால் அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்களது மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்ற இன்றைய நாள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருப்பது நல்லது. முடிவுகள் எடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது சிறப்பு. பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பு காரணமாக பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். பணியிடத்தில் அசௌகரியம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். துணையுடன் அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். சமயோஜிதமாக செயலாற்றினால் உற்சாகம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமாக காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நம்பகமான சிறந்த பணி காரணமாக நற்பெயர் அதிகரிக்கலாம். திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய பிணைப்பும் அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களில் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இதனால் கடினமான சூழ்நிலைகளை கையாள முடியும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. எண்ணத்தில் தெளிவு வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். சில வேலைகளை முடிக்க முடியாமல் போகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். எனவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் தேவை. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.